வணக்கம். பொதுத்தமிழிலிருந்து சில வினாக்களும் விடைகளும். தமிழரசி குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் முருகன். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என பாராட்டியவர் பாரதியார். சிலப்பதிகார உரையாசிரியர்களுள் ஒருவர் அரும்பத உரைக்காரர். சிறிய திருவடி என்று அழைக்கப்படுபவர் அனுமன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் சூசை மாமுனிவர். சதுரகராதி என்ற நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற பாரதிதாசன் எழுதிய நூல் பிசிராந்தையார். கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் 6. தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். திவ்யகவி என்ற பெயரால் அழைக்கப்படுபவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். சின்ன சீரா என்ற நூலை எழுதியவர் பனு அகமது மரக்காயர். உவமைக் கவிஞர் என்று பாராட்டப்படுபவர் சுரதா. சுந்தரர் தேவாரம் 7ஆம் திருமுறை. நல்லாசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றவர் தாரா பாரதி என்னும் கவிஞர். நன்றி.